Hi viewers, நேற்று பார்த்தீங்கன்னா LKG படத்துக்கு போயிருந்தேன். படம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு கிளாமர் சாங் இருக்கணும், ஐட்டம் சாங் இருக்கணும், அதே மாதிரி ஒரு ரேப் சீன் இருக்கணும், ஒரு லவ் சாங் இருக்கணும், ஒரு டூயட் சாங்கு, ஒரு கட்டி பிடிக்கிறது, ஒரு கிஸ், இப்படிலாம் இருந்தால் மட்டும்தான் தமிழ் படம் ஓடும் அப்படின்ற ஒரு சேனலை மாற்றி பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய எல்லா படங்களுமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் LKG படமும் ஒரு நல்ல வித்தியாசமான கதைக்களத்தோட ஒரு படம் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா RJBalaji நடிச்சிருக்காரு. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார்லாம் கிடையாதுங்க. நார்மலாக ஒரு சின்ன நார்மலான ஃபேமிலியில் பிறந்து அதே மாதிரி ஒரு ஆர்ஜேவா வேலைக்கு சேர்ந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே ஆர்ஜேவா இருந்து அப்புறம் ஒரு சின்ன சின்ன படங்கள் கேரக்டர் கிடைச்சி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போயிருக்காருன்னே சொல்லலாம். அந்த ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ திறமைகள் இருக்கா அப்படின்றது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் தாங்க. ஏன்னா அவர் எழுதி அவரே நடிச்சிருக்கிறது அப்படின்றது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் வேற எந்த கேரக்டராலையும் செய்ய முடியாத சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. பல விஷயங்கள் எதிர்ப்புகள் வரும். நீ இந்த விஷயத்தை பண்ணால் விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் வரும். ஆர்ஜே பாலாஜிகளுக்கு கண்டிப்பாக அந்த எதிர்ப்பு வரலாம்னு சொல்ல முடியாது, வந்திருக்கும். ஆனால் அதை தாண்டி தான் அந்த படத்தில் அவர் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இன்னைக்கு என்ன அரசியல் சூழ்நிலை இருக்குது அப்படின்றத படம் மூலமாக சொல்லியிருக்காங்க. நம்மளோட இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீம்ஸ், ட்ரோலு இதெல்லாம் போட்டுட்டு போயிடுறாங்க. அந்த படமும் அப்படிதான் இருந்துச்சு. ஆரம்பத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா காமெடியாக இருந்துச்சு. கடைசி எண்டு வரைக்குமே படம் பார்த்தீங்கன்னா நல்லா காமெடியாக போயிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் கை தட்டிட்டு வெளியே இருந்துச்சு வந்துட்டோம். படத்தில் இருக்க கருத்தை மட்டும் கேட்க மாட்டோம், சைலன்ஸாக இருந்துச்சு தேட்டர். அந்த கருத்தை மட்டும் கேட்கும்போது பக்கத்தில் குசு குசுன்னு பேசிதான் இருக்காங்க. ஸோ ஏன்னா நம்ம அந்த தவறை பண்ணியிருக்கோம் அப்படின்றத திருத்திக்கலாம் அப்படின்றத தான் பார்க்குறாங்க. ஸோ படத்துடைய ரிவ்யூவாக பார்க்கல, படத்தில் சில பிரேக் டவுன்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா RJBalaji ஒரு வார்டு கவுன்சிலராக தான் இருக்காரு. ஒரு வார்டு கவுன்சிலர் நினச்சா எதை வேணால் மாற்ற முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை வந்து தான் படத்தை காமிக்கிறாங்க. ஸோ அந்த வார்டு கவுன்சிலர் நினச்சா அஞ்சு அடிக்கு அஞ்சு இன்ச்சுக்கு ரோடு போட முடியும், அதே மாதிரி எட்டு இன்ச்சுக்கு ரோடு போட முடியும், மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு காசு அடிக்க முடியும் அப்படின்றதையும் காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆர்ஜே பாலாஜியோட அப்பா பார்த்தீங்கன்னா உண்மையான தொண்டனாக இருந்து கீழே வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு முன்னேறவே முடியாத போன ஒரு தொண்டனாகவே இருக்காரு. கட்சியில் எந்த ஒரு பெரிய பதவியும் அவருக்கு கொடுக்கப்படல அப்படிங்கிற ஒருத்தரோட பையனா தான் RJBalaji வராரு. ஸோ இருபத்தி ஆறு வயசுலேயே பார்த்தீங்கன்னா வார்டு கவுன்சிலர் ஆயிருக்காரு. அதுவே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு பொருட்களை இந்த சின்ன வயசுலேயே ஆயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு இளைஞர்கள் நினைச்சா எந்த ஒரு இடத்தையுமே ஈஸியாக சாதிக்கலாம் அப்படின்றத தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து போஸ்டிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு RJBalaji நினைக்கிறாரு. ஸோ அதுக்காக தேடி போகிற இடம் தான் பார்த்தீங்கன்னா பிரியா ஆனந்த். பிரியா ஆனந்த் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குறது ஒரு கார்பரேட் கம்பெனி. ஏன்னா அரசியல்வாதிகளை வந்து மேலே கொண்டு போகிறதுக்கான ஒரு வேலை பார்க்கக்கூடிய இடம் தான் கார்பரேட் கம்பெனிக்கு. நீ காசு கொடுத்தா இது வேணா அட்வர்டைஸ் பண்ண பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன டீ டம்ளரில் ஒரு அரை டம்ளர் காப்பி எண்ணூறுவான்னு சொல்லி விற்றீங்கன்னா கூட அட்வர்டைஸ் பண்ணுறதுக்காக கார்பரேட் கம்பெனிஸ் எல்லாமே இருக்குது. அதை வாங்கி குடிக்கிறதுக்காக மக்களும் தமிழ்நாட்டிலே இருக்காங்க, இந்தியா ஃபுல்லாகவும் இருக்காங்க. அதுக்காக தான் பெரிய பெரிய ஐடி கம்பெனிஸ் எல்லாமே இருக்குதுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கார்பரேட் கம்பெனிகிட்ட போயிட்டு RJBalaji உதவி கேட்குறாரு. ஸோ அப்போ வந்து பிரியா ஆனந்த் எடுத்துக்கிற முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ RJBalaji சொல்றாரு, வார்டு கவுன்சிலர் நினச்சா எதை வேணா மாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரியா ஆனந்த் அவங்களுடைய டீலிங் எடுத்துக்கிறாங்க. ஸோ RJBalaji யை ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வேலை பார்க்குறாங்க. ஸோ இந்த சூழ்நிலை வந்து இந்த படத்தில் மட்டும் நடக்கலாங்க, இது உண்மையாக நடந்த விஷயம். இதுக்காக பார்த்தீங்கன்னா அவங்க கையில் எடுத்துக்கக்கூடிய ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீம் கிரியேட்டர்ஸ், வீடியோ கிரியேட்டர்ஸ் இவங்களை தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வேலை பார்க்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ். இன்ஜினியர்ஸ் நினச்சா எதை வேணால் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாங்க கண்டிப்பாக அதுதான் வீடியோ மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் எதை நினச்சாலும் மாற்ற முடியும். ஒருத்தர் மேலே இருக்க முடியும், ஒருத்தர் கீழே இருக்க முடியும். அந்த கண்டிப்பாக அந்த படத்தை காமிச்சிருக்காங்க. ஸோ RJBalaji க்கு சப்போர்ட்டோட பார்த்தீங்கன்னா மீம்ஸ் எல்லாம் போடுறாங்க. அதே மாதிரி ஆப்போசிட் டீமுக்கு எதிராக போடுறாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்க சூழ்நிலையில RJBalaji ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போயிடுறாரு, போஸ்டிங் கிடைக்க போகுது. ஸோ அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ரிதீஷ் அவர்கள் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ரிதீஷை வந்து தோற்கடிச்சு RJBalaji லாஸ்ட்ல வந்து பதவி ஏற்றுறாரு. ஸோ அது படத்துடைய கதை. ஆனால் இந்த ரித்தீஷ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து கிட்டத்தட்ட மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு. அந்த லால்குடி ஊரில் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக நல்லது செஞ்சு நல்லது செஞ்சு ரொம்பவே அந்த ஊரில் பேர் எடுத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே அந்த ஊரில் அரசியலில் இருந்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் அவரை மக்கள் ஏன் தோற்கடிச்சாங்க அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். அவருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பல மீம்ஸை வந்து ஆப்போசிட் டீம் போட்டாங்க. டெய்லி நம்மகிட்ட பத்து நியூஸை பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஓ ஒரு பேர் கெட்ட வந்தா பக்கத்து வீட்டுக்காரன் கெட்ட வந்தானோ அப்படிங்கிற மாதிரி அபிப்பிராயத்தை வந்து மக்கள்கிட்ட நம்ம ஈஸியாக ஏற்படுத்தலாம். அந்த மாதிரி நம்ம டெய்லி பார்க்கக்கூடிய ஃபேஸ்புக், ட்விட்டரு இப்படி சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா ஒருத்தனை பற்றி தவறான விஷயங்களை சொல்லும் போது சொல்லும் போது சொல்லும் போது அவன் கெட்டவன் தான் அப்படின்ற ஒரு அபிப்பிராயமே வந்துடும். ஸோ இந்த படத்தை லாஜிக் இந்த விஷயத்தை படத்தில் கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இது அப்படியே நம்மளுடைய லைஃப்பில் அப்ளை பண்ணி பாருங்களேன். ஒரு மனுஷன் தா வாழ்க்கையில் ஆரம்பத்துலேருந்தே மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே வந்தார். ஆனால் அந்த மனுஷனை கடைசியில் ஒரு எலெக்ஷனில் தோற்கடிச்சோம். அதுதான் காமராஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காமராஜர் மாதிரி தான் நம்ம இன்னைக்கு இருக்க எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை சொல்லலாம். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருந்தார். ஆனால் நம்ம என்ன பண்ணோம், ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதாவை எதிர்த்து முதல் முதல் குரல் கொடுத்த ஒரு தங்கமான சிங்கம் அப்படின்னு சொல்லலாம் விஜயகாந்தை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தைரியமாக பேசியிருந்தார். இது வரைக்கும் யாருமே சட்டசபையில் அந்த மாதிரி பேசினது கிடையாதுன்னே சொல்லலாம். அவரை நம்ம என்ன பண்ணோம், ட்ரோல் பண்ணோம். நம்ம கேட்க முடியாத விஷயங்கள்லாம் அவர் கேட்டார். ஆனால் ஆப்போசிட் டீமில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு ட்ரோல் போட ஆரம்பிச்சாங்க, வீடியோ போட ஆரம்பிச்சாங்க. அவர் கீழே படிப்படியாக படிப்படியாக இறக்கி இன்னைக்கு வந்து அவருக்கு ரொம்பவே டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க அரசியல் சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு ஒரு நல்ல மார்க்கெட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயகாந்துக்கு இருக்க மார்க்கெட் வந்து எந்த அரசியல் தலைவருக்குமே இல்லை. விஜயகாந்த் மக்களுக்கு அவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படின்றத இன்னைக்கு நினைக்கிறாங்க. நம்மளுடைய அரசியல் சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் என்ன பண்ணுறாரோ அதை மட்டும் தான் ஞாபகம் வச்சுக்கிட்டு அடுத்த நாள் ஓட்டு போடுவோம். இன்னைக்கு நம்ம காசு வாங்கிடுவோம், நாளைக்கு ஓட்டு போய் விட்டுருவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க என்ன செஞ்சுதான்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை ஞாபகமே வச்சுக்கிற மாட்டோம், மறந்துடுவோம். அது எல்லாருக்குமே உரிய விஷயம்தான். நானும் அப்படி தான் நினச்சிக்கோங்களேன். ஸோ நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் இன்னைக்கு பூர்த்தி செஞ்சுக்கிட்டு முன்னாடி செஞ்சவங்க நம்ம மறந்துடுவோம். ஸோ அதுதான் இருக்கக்கூடாது. ஸோ அதை அந்த படத்தில் வந்து தெளிவாக காமிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதை நம்ம வந்து மறந்துடக்கூடாது. ஏன்னா மீம் கிரியேட்டர்ஸ் அன்றது இன்னொருத்தவங்க வேலை பார்ப்பாங்க, இன்னொருத்தவங்க வேலை பார்ப்பாங்க. ஸோ நமக்கு யார் நல்லவங்க அப்படின்னு தெரியுதோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. வரப்போகிற எலெக்ஷனுக்கு உங்களுக்கு மனசுக்கு யார் இவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்றத ஆராய்ஞ்சு ரெண்டு மூணு தடவைக்கு மேலே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். அப்புறம் போய் ஓட்டை போடுங்க. ஏன்னா நாம் இன்னைக்கு பண்ணக்கூடிய தவறுகள் கீழேயும் பிரச்சனை வரும், மேலேயும் பிரச்சனை வரும். இன்றைக்கான சலுகைகள் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுடைய சலுகைகள் எல்லாமே மறுக்கப்பட்டிருக்கும். எத்தனையோ வீட்டில் டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. தன்னுடைய குழந்தைய எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு டாக்டர் ஆக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் பரீட்சைகள் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கூட பப்ளிக் எக்ஸாம் வருது. ஸோ பார்த்து நீங்கள் உங்களுடைய ஓட்டுகளை போடுங்க. அப்போ தான் ஒரு நல்ல ஆட்சி வரும். உங்களுடைய குடும்பம் மேலும் கஷ்டப்படாமல் முன்னேறதுக்கான வழிகளாக இருக்கும். நம்மளுடைய காசை நம்மளே பேங்க்கில் வைக்கிறதுக்கு காசு கட்டுறோம், எடுக்கிறதுக்கும் காசு கட்டுறோம். ஸோ அதை நீங்கள் யோசிங்க. ஒவ்வொரு நாளைக்கும் எடுக்கும்போது ஏடிஎம் எடுக்கும்போது ஐம்பது ரூபா போகுது. அதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். யோசித்து ஓட்டு போடும்போது தான் பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகள் மாறும். நம்ம சந்ததிக்கான ஒரு நல்ல தலைமுறைக்கான தலைவனை தேர்ந்தெடுக்க முடியும். ஸோ மேலும் இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் குறித்த கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான தகவலுக்கு இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.